தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பச்சை தமிழன் காமராஜருக்கு புகழஞ்சலி செலுத்துவோம். காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். ஆரம்ப கல்வியை சிறுவயதிலேயே நிறுத்திவிட்டார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறைவாசம் அனுபவித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி செயலாளராகவும் அதன் மாநில தலைவராகவும் பதவி வகித்தார். விருதுநகர் நகராட்சி தலைவராக அவர் பதவி வகித்தார். இவர் 1952 முதல் 54 வரை இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் பதவி வகித்தார். 9 ஆண்டு காலம் தமிழக முதலமைச்சராக பதவி வகித்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் இலவச கல்வி, இலவச மதிய உணவு கொண்டு வரப்பட்டது. அநேக அணைக்கட்டுகள் கட்டப்பட்டன. அநேக தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டன. தமிழகத்தில் மிக சிறப்பான ஆட்சி நடத்தியவர் காமராஜர் என்ற பெருமை அவருக்கு உண்டு. அவருடைய ஆட்சி தமிழகத்தின் பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். லஞ்ச லாவண்யமற்ற ஆட்சி காமராஜர் காலத்தில் நடைபெற்றது. 1964ஆம் ஆண்டு அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். காமராஜர் திட்டம் என்று அழைக்கப்படுகிறதன்படி 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கட்சி பணிக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். தானே முன்மாதிரியாக இருந்தார். தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக அவர் பொறுப்பேற்றார். நேருவின் மறைவுக்கு பின்பு லால் பகதூர் சாஸ்திரியையும், லால் பகதூர் சாஸ்திரி மறைவுக்கு பின்பு திருமதி இந்திரா காந்தியையும் பிரதமர் ஆக்கியதில் முக்கிய பங்கு காமராஜருக்கு உண்டு. 1967ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைந்த காலத்தில் மாணவர் சங்க தலைவர் சீனிவாசனால் விருதுநகரில் தோற்கடிக்கப்பட்டார். அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி ஸ்தாபன காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை நடத்தினார். 1975ஆம் ஆண்டு அவர் காலமாகிவிட்டார். அவருடைய மறைவுக்கு பிறகு 1976ஆம் ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. மதுரை பல்கலைக்கழகத்துக்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது. மேலும் சென்னை விமான நிலையத்துக்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது. காமராஜர் பிறந்த இந்த நாளில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவோம். காமராஜர் என்றும் நம் நினைவில் வாழ்கின்றார். அவருடைய பணிகள் போற்றத்தக்கது. அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவோம்.